வணக்கம் விவசாய சொந்தங்களை. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன, காட்சிகள் மாறும்போது நாம மாறிக்கொள்கின்ற ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பற்றி பார்த்து பயன்பெறும் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நமது மாமரங்கள் அதிகமாக பூப்பதற்கு ஒரு வகையான மருந்தை தான் பயன்படுத்த போகிறோம். அந்த என்ன மருந்து பயன்படுத்தினால் இதே போல் மாமரமானது பூக்கும் என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இப்போ இந்த மாமரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில பகுதிகள் கிளைகள் அப்படியே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிளையெல்லாம் நல்லா பூத்திருக்கும். இதே போல் பூக்கும் தன்மையை அதிகரிப்பதற்காக இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொத்து கொத்தாக பூக்களானது இருக்கும். இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மாமரம். இந்த மார்கழி மாதத்தில் இதன் பூக்கும் திறன் அதிகமாக காணப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இந்த கல்டார் என்று சொல்லக்கூடிய இந்த மருந்து அடித்தீங்கன்னா, கல்டார் 7 ml ஒரு டேங்க் இருக்குது. 16 லிட்டருக்கு 7 ml என்ற அளவில் நீங்கள் அடித்தீங்கன்னா பூக்களானது வளர்ச்சி அடையும், பூக்கிறது ஆரம்பிக்கும், துளிர்விடும். கல்டார் இந்த மருந்தை வாங்கி லிட்டருக்கு, அதாவது 16 லிட்டருக்கு 7 ml என்ற மருந்தை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா பூக்கும் திறன், துளிர்விடும் திறன் அதிகரிக்கும். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்ம வீடியோவில் வரும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.